மதுரை மாவட்டம் அழகாபுரி என்னும் கிராமத்தை சேர்ந்தவர்தான் கணேஷ். வயது 24, கீர்த்தனா வயது 22 என்பவரை 3 வருடங்களாக உயிருக்குயிராக காதலித்து வந்தார். கீர்த்தனாவும் கணேஷை உயிருக்கு உயிராக காதலித்தார். பெற்றோர்களின் சம்மதத்தோடு இருவருக்கும் திருமணமும் நடக்கப் போகிறது. தாலி கட்டும் நேரத்தில் கணேஷ் எனக்கு கீர்த்தனாவை பிடிக்கவில்லை, தான் அவரை திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என கூறிவிட்டார். இதை கேட்டதும் அங்கிருந்த அனைவருமே அதிர்ந்து விட்டார்கள். பிறகு கணேஷை எவ்வளவோ சமாதானப்படுத்தினார்கள். அவர் சம்மதிக்கவே இல்லை. இதனால் கொந்தளித்த கணேஷின் பெற்றோர்கள், எங்களை அவமானப்படுத்திய நீ இனிமேல் எங்களுக்கு பிள்ளையே கிடையாது, இனிமேல் எங்கள் மூஞ்சிலேயே விழிக்காதே, வெளியே போ என கூறிவிட்டனர். எதற்காக கணேஷ் உயிருக்கு உயிராக காதலித்த கீர்த்தனாவை தாலி கட்டும் நேரத்தில் வேண்டாம் என்று சொன்னார்? இவர்களுடைய வாழ்க்கையில் நடந்ததுதான் என்ன? இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். 3 வருடங்களுக்கு முன்பு கணேஷ் சாலை ஓரத்தில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அந்த வழியாக ஸ்கூட்டியில் வந்து கொண்டிருந்த கீர்த்தனா எதிர்பாராத விதமாக கணேஷின் மீது மோதிவிட்டார். காரணம், அப்போதுதான் கீர்த்தனா ஸ்கூட்டி பழகி கொண்டிருந்தார். பிறகு ஆளுக்கு ஒரு திசையில் விழுந்து கிடந்தார்கள். கணேசிற்கு லேசான காயம்தான். கீர்த்தனாவுக்கு அவருடைய கால் சுளுக்கி கொண்டது. அவரால் எழுந்திருக்க கூட முடியவில்லை. வலி தாங்க முடியாமல் கத்தினார். பிறகு கணேஷ் அவருக்கு பக்கத்தில் சென்றார். கீர்த்தனா கணேசை பார்த்து பயந்தார். ஆனால் கணேசோ கீர்த்தனாவின் மீது கொஞ்சம் கூட கோபப்படவில்லை. பிறகு அவருக்கு பக்கத்தில் சென்று அவருடைய கையை பிடித்து தூக்கி விட்டார். ஆனால் கீர்த்தனாவால் சிறிது நேரம் கூட நிற்க முடியவில்லை. மறுபடியும் கீழே உட்கார்ந்து விட்டார். பிறகு கீர்த்தனா கணேசை பார்த்து, எப்படியாவது என்னை வீட்டில் கொண்டு போய் விடுங்கள் என்று சொன்னார். அதற்கு கணேஷ், நான் உங்களை ஒரு ஆட்டோவில் ஏற்றி விடுகிறேன், உங்கள் ஸ்கூட்டியை நான் கொண்டு வந்து வீட்டில் தருகிறேன் என்றார். அதற்கு கீர்த்தனா, இதையெல்லாம் நான் நம்ப மாட்டேன், என்ன முட்டாளாக ஆகிட்டு வீட்டிற்கு போக சொல்லிட்டு என் ஸ்கூட்டியை நீங்கள் திருடிவிட்டால் நான் என்ன செய்வது என்றார். இதை கேட்டதுமே ஷாக்கான கணேஷ் கீர்த்தனாவை முறைத்து பார்த்தார். உடனே கீர்த்தனாவோ, நான் உங்களை ஒன்றும் சொல்லவில்லை, பொதுவாக தான் சொன்னேன், நாட்டில் நிறைய இந்த மாதிரி நடக்கிறது என்று சமாளித்தார். கீர்த்தனாவின் ஒவ்வொரு அசைவையும் கவனித்த கணேஷ் அவரை ரசிக்க தொடங்கினார். மெய்மறந்து கீர்த்தனாவை பார்த்து கொண்டிருந்த கணேஷிடம், எதற்காக இப்படி பார்க்கிறாய்? நான் என்ன தாஜ்மஹாலா, இப்படி கண்ணிமைக்காமல் பார்க்கிறாயே என கேட்டார். பிறகு சுதாரித்து கொண்ட கணேஷ், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இப்போது உன்னை எப்படி கொண்டு போய் வீட்டில் சேர்ப்பது என யோசித்துக் கொண்டிருக்கிறேன் என்றார். உடனே கீர்த்தனா, என்னிடம் ஒரு ஐடியா இருக்கிறது, அதற்கு நீ சரிப்பட்டு வரமாட்டியே என்றார். அதற்கு கணேஷ், என்னால் முடியும், உனக்கு தைரியம் இருந்தால் சொல் என்றார். பிறகு கீர்த்தனா, பேச்சு மாறக்கூடாது, சொன்ன வாக்க காப்பாற்றணும் என்றார். உடனே கணேஷ், நீ அது என்னவென்று சொல்லு, என்னால் செய்ய முடியும் என்றார். பிறகு கீர்த்தனா கணேசை பார்த்து, என்னை அப்படியே தூக்கி என் ஸ்கூட்டியில் வைத்து பிறகு அதை ஓட்டிச் சென்று என் வீட்டில் விட்டுவிடு என்றார். கீர்த்தனா சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் கணேசிற்கு ஏதோ ஒரு சந்தோஷமான உணர்வை கொடுத்தது. பிறகு கணேஷ் கீர்த்தனாவை கொண்டு போய் வீட்டில் விட்டார். அங்கு அவருடைய பெற்றோர்கள் கணேசை பாராட்டினார்கள். கணேசிற்கு கீர்த்தனாவின் தாயார் டீ போட்டு கொடுத்தார். அதன் பிறகு கணேஷ் தன் வீட்டிற்கு வந்துவிட்டார்.
இந்நிலையில்தான் கணேஷ் தன்னுடைய மனதை கீர்த்தனாவிடம் பறிகொடுத்து விட்டார். வீட்டிற்கு வந்ததிலிருந்து கீர்த்தனாவின் நினைப்புதான். அந்த பக்கம் கீர்த்தனாவிற்கும் அதே கவலைதான். கணேஷின் நினைப்பு அவரை வாட்டியது. ஒரு முறைதான் இருவருமே பார்த்து கொண்டார்கள். ஏதோ உயிரை பிரிந்தது போல இருவரும் ஒருவருக்காக ஒருவர் ஏங்கத் தொடங்கினார்கள். அதுதானே காதல். பிறகு இருவரும் ஒருவரை ஒருவர் சந்திக்க வேண்டும், அதற்கு ஏதாவது ஒரு காரணம் வேண்டுமே என புலம்பிக் கொண்டிருந்தார்கள். இப்படியே 3 நாட்கள் ஓடிவிட்டது. இதற்கு மேல் கீர்த்தனாவை பார்க்காமல் நம்மால் இருக்க முடியாது என நினைத்த கணேஷ் ஒரு திட்டம் போட்டார். 4வது நாள் காலை கீர்த்தனாவின் வீட்டிற்கு சென்று கீர்த்தனாவை பார்த்து, அன்று கீழே விழுந்தபோது என்னுடைய செல்போன் எங்கே விழுந்துவிட்டது? நானும் அந்த இடத்தில் சென்று தேடினேன். உங்கள் கண்ணில் ஏதாவது பட்டதா என்று கேட்டார். கணேஷ் எதற்காக இப்படி சம்பந்தமில்லாமல் பேசுகிறான் என்று யோசித்த அவருக்கு அப்போதுதான் புரிந்தது, அவன் நம்முடைய செல்போன் நம்பரை கேட்கிறான் என்று. பிறகு கீர்த்தனா, அதெல்லாம் நான் ஒன்றும் பார்க்கவில்லை, வேண்டுமென்றால் உன் நம்பரை கொடு, என் செல்போனிலிருந்து ஃபோன் செய்து பார்க்கிறேன் என்றார். அதை கேட்டதும் உற்சாகம் அடைந்த கணேஷ், நம் திட்டம் வேலை செய்ய ஆரம்பித்து விட்டது என நினைத்து கொண்டு தன்னுடைய செல்போன் நம்பரை அவரிடம் கொடுத்தார். கணேஷின் செல்போன் நம்பரை வாங்கிய கீர்த்தனா, கொஞ்ச நேரம் இங்கே இரு, என்னுடைய செல்போன் ரூமில் இருக்கிறது, நான் அங்கு சென்று ஃபோன் செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றார். ஆனால் கணேஷ் தன்னுடைய செல்போனை சைலண்ட் மோடில் போட்டுவிட்டு வைத்துவிட்டு தான் வந்தார். 3 நிமிடங்கள் சென்றது. ரூமிலிருந்து வெளியே வந்த கீர்த்தனா, நான் உன் நம்பருக்கு கால் செய்து பார்த்தேன், ஆனால் யாரும் எடுக்கவில்லை. எனக்கென்னவோ அது நம் விழுந்த இடத்தில்தான் கிடக்கிறது என நினைக்கிறேன், உடனே போய் தேடு என்றார். இதை கேட்டதும் உற்சாகம் அடைந்த கணேஷ் வீட்டிற்கு ஓடினான். நம் காதலியின் நம்பர் கிடைத்துவிட்டது, அவரிடம் எப்படி பேச்சை தொடங்குவது என யோசித்து கொண்டே சென்றார். அவர் வீட்டில் சேர்ந்ததும் உற்சாகத்தோடு தன்னுடைய செல்போனை எடுத்து பார்த்தார். அதில் ஒரு மிஸ்ட் கால் கூட இல்லை. இதனால் கவலையான கணேஷ் தலையில் கையை வைத்து கொண்டு படுத்து விட்டார். அப்போது அவர் நினைவில் ஓடியது, ஃபோன் செய்தேன் என்று சொன்னாரே, ஏன் செய்யவில்லை? ஒருவேளை நெட்வொர்க்கில் ஏதும் பிரச்சனை இருக்குமோ என்று கணேசுக்கு சிந்தனை வலுத்தது. பிறகு அவர், நம்மை கீர்த்தனாவிற்கு பிடிக்கவில்லையோ, சரி பரவாயில்லை, இனிமேல் அவரை தொந்தரவு செய்ய வேணாம் என நினைத்தார். ஆனால் அன்றிரவு 10 மணிக்கு கணேசின் செல்போனுக்கு ஒரு SMS வந்தது. பிறகு அவரை எடுத்து பார்த்தார். அதில் ஒரு புதிய நம்பரில் இருந்து தான் அந்த மெசேஜ் வந்திருந்தது. பிறகு அதை படிக்கத் தொடங்கிய அவரோட கண்களிலிருந்து நீர் வழிந்தது. அதில், டேய் திருட்டு பயிலே, என் செல்போன் நம்பரை தெரிந்து கொள்வதற்காக திட்டம் போட்டாயா? உன்னை பற்றி எனக்கு தெரியும். அதனால் தான் இவ்வளவு நேரம் உன்னை கதறவிட்டேன். உன்னை பார்த்த அந்த முதல் பார்வையிலேயே நான் என்னை மறந்து உன்னிடம் காதலை சொல்லிவிட்டேன். ஒவ்வொரு நொடியும் உனக்காக காத்திருக்கிறேன். என்னமோ தெரியவில்லை, உன்னை உயிருக்கு மேலாக நேசிக்கிறேன். நீ இல்லை என்றால் நான் இறந்து விடுவேன் போல் இருக்கிறது. என்னை தவிர நீ இன்னொரு பெண்ணை கனவில் கூட நினைத்து பார்க்கக்கூடாது. I love you என்று அதில் குறிப்பிட்டிருந்தது.
அதன் பிறகு கணேஷ் கீர்த்தனாவுக்கு ஒரு SMS அனுப்பினார். அதில், நீர் இல்லாத நிலத்தில் எப்படி மனிதனால் வாழ முடியாதோ அதே போலதான் என்னால் உன்னை பிரிந்து ஒரு நொடியை கூட இருக்க முடியாது, I love you என்று அனுப்பினார். பிறகு கணேஷிற்கு ஏதாவது ஒன்று என்றால் கீர்த்தனாவால் தாங்க முடியாது. அதே போல கீர்த்தனாவுக்கு ஏதாவது ஒன்று என்றால் கணேஷ் துடித்து விடுவார். இப்படியே 3 வருடங்களும் ஓடியது. இரு வீட்டாருக்கும் இவருடைய காதல் தெரிய வந்தது. பிறகு அவர்களும் நம் பிள்ளைகளின் சந்தோஷம்தான் முக்கியம் என நினைத்து இருவருக்கும் திருமணம் செய்ய முடிவெடுத்தும் விட்டார்கள். தேதியும் குறித்து விட்டார்கள். அந்த நேரத்தில் காதலர்கள் இருவருமே சந்தோஷத்தில் மிதந்தார்கள். அவர்களை சுற்றி பட்டாம்பூச்சி பறப்பது போல் இருந்தது. எங்களைப் போலவே எல்லா காதலர்களுக்கும் வாழ்க்கை அமைய வேண்டும் என இருவரும் கடவுளிடமும் வேண்டிக் கொண்டார்கள். அந்த நேரத்தில் தான் கணேஷ் சென்னையில் வேலை செய்து கொண்டிருந்தார். அப்போதான் கணேஷின் வாழ்க்கையில் விதி விளையாடத் தொடங்கியது. ஒரு நாள் கணேஷிற்கு திடீரென கை கால்கள் வீக்கம் ஆரம்பித்தது. அதை பார்த்த கணேஷ் ஏதாவது பூச்சி கடித்து இருக்கும், அதனால்தான் இப்படி இருக்கிறது என நினைத்து அலட்சியமாக இருந்தார். கணேஷிற்கு திருமணம் நடப்பதற்கு இன்னும் 5 நாட்கள் தான் இருக்கிறது. பிறகு கணேஷ் இந்த நேரத்தில் என்ன இப்படி வருகிறது என நினைத்தார். மெடிக்கலில் சென்று மருந்து வாங்கி போட்டார். ஆனால் வீக்கம் பத்தவே இல்லை. அவருடைய உடலில் சோர்வு ஏற்பட்டது. இன்னும் பல இன்னல்களை சந்தித்தார். அந்த நேரத்தில் தன்னுடைய ஊரில் சந்தோஷமாக சுற்றி கொண்டிருக்க வேண்டிய கணேஷ் தன்னுடைய உடல்நலக் குறைவால் சென்னையிலேயே இருந்துவிட்டார். காரணம், திருமண நேரத்தில் இது வீட்டுக்கு தெரிந்தால் அனைவருமே கவலைப்படுவார்கள். அதனால் இந்த நிலையில் கணேஷின் நண்பனான அசோக் கணேசனை பார்த்து, நண்பா, இதை பார்த்தால் பூச்சிக்கடி மாதிரி தெரியவில்லை. அதனால் நாம் ஹாஸ்பிட்டலுக்கு சென்று டாக்டரை பார்த்து விடலாம். நாளை மறுநாள் உனக்கு திருமணம் வேறு, புரிந்து கொள் என்று வற்புறுத்தி ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்துச் சென்றார். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர் கணேசை பார்த்து, மனதை தைரியப்படுத்திக் கொள்ளுங்கள், உங்களுடைய இரு சிறுநீரகங்களும் செயல்படவில்லை. அதனால் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் டயாலிசிஸ் செய்ய வேண்டும். இனிமேல் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களால் சாதாரண மனிதனைப் போல இருக்க முடியாது. சாப்பாடு கூட உப்பில்லாத பத்தியம் சாப்பாடு தான் சாப்பிட வேண்டும். அதனால் மனதை தைரியப்படுத்திக் கொள்ளுங்கள் என சொல்லிவிட்டார். இதை கேட்ட கணேசிற்கு தூக்கி வாரி போட்டது. பிறகு வீட்டிற்கு வந்து அழுது கொண்டிருந்த கணேசிடம், அசோக் நண்பா, அழுது புண்ணியமில்லை. நாளை மறுநாள் அதிகாலை உனக்கு திருமணம், புறப்படு, ஊருக்கு செல்வோம் என்றார். ஆனால் கணேசிற்கு சிறுநீரக செயலிழப்பு என்றால் அதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும், அதை சந்தித்த மனிதர்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் எல்லாமே தெரியும். இதனால் மனமுடைந்து போன கணேசை அவருடைய நண்பன் அசோக் ஒரு வழியாக சமாதானப்படுத்தி அடுத்த நாள் காலை இருவரும் ஊருக்கு கிளம்பினார்கள். கணேசிற்கு உடல்நலம் சரியில்லாததால் அவரை ஒரு வாடகை காரில் அழைத்துச் சென்றார் அசோக். செல்லும் வழியிலேயே கணேஷ், நமக்கு இந்த திருமணம் நடந்தது என்றால் கீர்த்தனாவின் வாழ்க்கை பாழாகிவிடும். அவரை நாம் சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று தானே நினைத்தோம். இந்த நேரத்தில் நமக்கு திருமணம் நடந்தால் காலம் முழுவதும் அவள் கஷ்டப்பட வேண்டும். எப்படியாவது இந்த திருமணத்தை நிறுத்த வேண்டும். நமக்காக அவள் சந்தோஷத்தை இழக்கக்கூடாது என்று தனக்குத்தானே யோசித்தார். ஒரு பக்கம் அவருக்கு நம் காதலை பிரியப் போகிறோம் என்கிற கவலையும், மறுபக்கம் நம்மை பிரிந்தால்தான் கீர்த்தனாவில் சந்தோஷமாக வாழ முடியும் என்கிற சந்தோஷமும் அவருடைய சிந்தனையில் ஓடிக்கொண்டே இருந்தது.
இருவரும் அன்று இரவுதான் வீடு வந்து சேர்ந்தார்கள். அப்போது மணி இரவு 11. கணேசை அந்த நிலையில் பார்த்த அவருடைய பெற்றோர்கள் கதறினார்கள். வெகு நேரம் பயணம் செய்ததால் கணேஷ் அந்த நேரத்தில் அவர்களிடம் எதுவுமே சொல்ல முடியவில்லை. பிறகு கணேசை ரூமுக்குள் சென்று படுக்க வைத்தார் அசோக். பிறகு அசோக்கிடம் அவருடைய பெற்றோர்கள், என் மகனுக்கு என்ன ஆனது என கேட்டார்கள். அப்போது அசோக், உண்மையை சொன்னால் தன் நண்பனின் திருமணம் நின்றுவிடும். கீர்த்தனாவை திருமணம் செய்து கொள்வதற்குத்தானே அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அதனால் எந்த உண்மையை நாம் மறைத்து விடுவோம் என்று நினைத்தார். பிறகு அவர்களை பார்த்து, அதெல்லாம் ஒன்றுமில்லை, கணேசை ஏதோ பூச்சி கடித்திருக்கிறது, நாங்கள் மருத்துவரை பார்த்துவிட்டு தான் வந்தோம் என கூறினார். ஆனால் அசோக்கின் மனதிற்குள் கவலைதான். தன் நண்பனின் திருமணம் முடியட்டும், அதன் பிறகு அசோக்கின் பெற்றோரிடம் சொல்வோம் என நினைத்து கொண்டிருந்தார். அந்த வீடே திருமண கோலத்தில் ஜொலித்திருந்தது. பிறகு அடுத்த நாள் காலை எழுந்த கணேஷ், நம் பெற்றோரிடம் இதை சொன்னால் இதையெல்லாம் ஒரு வியாதி கிடையாது, முதலில் திருமணம் நடக்கட்டும், அதன் பிறகு சிகிச்சை எடுத்துக் கொள்வோம் என்று சொல்வார்கள் என்று நினைத்த கணேஷ், நம் திருமணத்தை செய்து கொண்டு நம் காதலி கஷ்டப்படக்கூடாது என ஒரு திட்டம் போட்டார். தாலி கட்டுவதற்கு 2 மணி நேரத்திற்கு முன்பு அனைவர் முன்னிலையிலும் எனக்கு கீர்த்தனாவை பிடிக்கவில்லை, என்னை கட்டாயப்படுத்தி தான் என் பெற்றோர்கள் இந்த திருமணத்தை நடத்துகிறார்கள் என்று கூறி அனைவரையுமே அதிர வைத்து விட்டார். இதை கேட்டதுமே கொந்தளித்த கணேஷின் பெற்றோர்கள் கணேசை எவ்வளவோ கெஞ்சியும் பார்த்தார்கள். ஆனால் கணேஷ் பிடி கொடுக்கவே இல்லை. இதனால் கோபத்தின் உச்சிக்கே சென்ற கணேசின் அப்பா, இனிமேல் எங்கள் கண் முன்னாலேயே நிற்காதே, இங்கிருந்து உடனே சென்று விடு என கூறிவிட்டார். இதுதான் சரியான சந்தர்ப்பம் என்று நினைத்த கணேஷ் சிறிது தூரம் அந்த தெருவில் சென்று கொண்டிருந்தார். ஆனால் இதை எதையுமே கீர்த்தனா நம்பவில்லை. என் உயிர் என்னை விட்டு பிரிந்து போகிறதே, நான் என்ன செய்ய போகிறேன் என கதறினாள். இதையெல்லாம் பார்த்த அசோக் தன் நண்பன் தன் கண் முன்னாலேயே வீட்டை விட்டு செல்வதை அவரால் தாங்க முடியவில்லை. உடனே அவர்களிடம் எல்லாம் நடந்தது அனைத்தையுமே கூறி, இந்த காரணத்துக்காக தான் அவர் திருமணம் வேண்டாம் என சொல்லி உங்களை விட்டு பிரிந்து செல்கிறார் என சொல்லி அழுதார். பிறகு அவர்கள் ஓடிச் சென்று கணேசை வீட்டிற்கு அழைத்து வந்தார்கள். அப்போது கீர்த்தனா, எது நடந்தாலும் சரி, நான் உன்னை மட்டும்தான் திருமணம் செய்வேன், அதற்காக எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் பரவாயில்லை என்று கூறிவிட்டார். பிறகு இருவருக்கும் அதே முகூர்த்தத்தில் திருமணமும் நடைபெற்றது.